வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. சும்மா வாங்க சொன்னாங்க, வேல் உங்களை காக்கும். முருகர் கும்பிட்ற எல்லாருக்கும் வேல் வழிபாடு அவசியம். வேல் கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை அவ்வளோ அழகாக மாறும்னு சும்மா சொல்லுங்க, உண்மையாக தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வேல் வாங்கின ஒரு கஸ்டமர் கால் பண்ணி இன்னைக்கு ஒரு விஷயத்த சொன்னாங்கங்க. ஆச்சரியமாக ஆயிடுச்சு, உண்மையாகவே சொல்கிறேன். அக்கா, நான் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்காக வேண்டிக்கிட்டே இருந்தேன், எனக்கு தட்டுப்பட்டு போயிட்டே இருந்துச்சு. உங்களோட வேல் வீடியோ பார்த்தேன், சரி வேல் வாங்கி வழிபாடு பண்ணலான்னு சொல்லி வாங்கி ஆறு வாரம் வந்து அவங்க வந்து வெற்றிலை தீபம் போட்டிருக்காங்க, வேல் வழிபாடு பண்ணியிருக்காங்கங்க. அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருச்சாமா. அவங்க முழுக்க முழுக்க நம்புகிறாங்க. பன்னெண்டு வருஷமாக கிடைக்காத வேலை இப்போ கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அதுக்கு வேல் தான்க்கா காரணம், முருகர் தான்க்கா காரணம் அப்படின்னு கண்டிப்பாக நிச்சயமாக வாழ்த்துக்கள் அவங்களுக்கு நம்ம எல்லாரும் சொல்லிடுவோம். நானும் சொல்லிட்டேன், கவலையே படாதீங்க சிஸ்டர், வாழ்க்கையில் இன்னும் நிறைய உங்களுக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லியாச்சுங்க. உழைப்பு ரொம்ப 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 முக்கியங்க. நம்ம நல்லபடியாக உழைச்சிட்டு இருந்தோம், நல்ல எண்ணத்தோடு இருந்துட்டு இருந்தோம்னா நிச்சயமாக ஒரு நாள் நம்ம நினச்சது எல்லாமே கடவுள் அள்ளி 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 கொடுக்க தான் போவார், கொடுப்பாரு. இந்த சூப்பரான பன்னெண்டு இன்ச்சு வேலு உங்களுக்கும் வேணும், ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, புக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் முருகருக்கே.